அன்பு நெஞ்சங்களே வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியிலே உங்களோடு இணைவதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அண்மையில் வந்து வள்ளல் மீடியாங்கிற அந்த யூடியூப் சேனலில் பாரிசாலன், அவர் தெரியும் எல்லாருக்கும், தமிழ் தேசிய சிந்தனையாளர், அவர் பேசிய ஒரு பேச்சு வந்து என்னுடைய என்னை காயப்படுத்தியது. அது சம்பந்தமாக சில கருத்துக்கள். அதாவது வடநாட்டில் ஏதோ ஒரு பெண் வந்து தன்னுடைய கணவனை நயவஞ்சகமாக அந்த நண்பர்களோடு சேர்ந்து கொலை செய்து விடுகிறாள் அந்த மேகாலயாவில். அவர் சொல்கிறார். அதெல்லாம் பற்றி பேச வர்றப்போ அவர் சில கருத்துக்களெல்லாம் சொல்கிறாரு. அது அந்த கருத்துக்களை பற்றி நான் ஒன்றும் சொல்ல, அந்த கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னால் வந்து ஆண் பெண் அந்த ரெண்டு பேருனுடைய கணவன் மனைவியினுடைய விருப்பத்தோடு அது நடக்கணும், விருப்பம் இல்லாமல் நடந்துச்சுன்னா இப்படி ஆகிடுங்கிறத மாதிரிலாம் சொல்கிறாரு. சொல்ல வரும்போது கூட அந்த பெண் தன்னுடைய அப்பாவை எதிர்த்து எனக்கு இந்த வரன் பிடிக்கலை, இந்த மாப்பிள்ளை பிடிக்கலைங்கிறத சொல்லியிருக்கணும். சொல்கிறதுக்கு அவர்கிட்ட போராட தெம்பு இல்லை, அல்லது அதில் இந்த போராட்டத்தில் தோல்வி அடைஞ்சிட்டா அது ரொம்ப கொச்சையாக சொன்னார், பொத்திக்கிட்டு தான் இருக்கணுங்கிற மாதிரி அவர் வார்த்தையை பயன்படுத்துகிறார். அவருக்கு எவ்வளோ ஒரு ஆணாதிக்க திமிரு பாருங்க. அதை சொல்லிட்டு இப்போ தான் வந்து வெளிநாட்டில் இருக்கவனுங்களாம் சிந்திக்கிறானுங்க, பழையபடி வந்து ஆண்கள் தான் ஆதிக்கமாக இருக்கிற, அந்த ஆண் எல்லாம் முடிவு எடுக்கிற அந்த மாதிரியான குடும்ப அமைப்பு தான் சரி என்று முடிவுக்கு வருகிறார்கள் என்றெல்லாம் அவர் பிதற்றுகிறார். பெண்ணியம் என்பதே வந்து ஆண்களை கொடுமை செய்வது என்று, பெண்ணினுடைய உரிமையை கேட்பது தான் பெண்ணியம். பெண்ணியம் என்றாலே ஆண்களை கொடுமை செய்வது என்று அவர் தானாக தப்பு அர்த்தம் பண்ணி கொண்டு பெண்ணியத்தை எதிர்க்கிறார். எப்படி இருக்கு பாருங்க. பெண்ணியத்தை அவர் எதிர்க்கிறதுக்கு அவர் சொல்கிற காரணம், இது ஆண்களை கொடுமை செய்கிறது என்கிற மாதிரி அவர் தவறாக ஒரு கருத்தை உருவாக்கிக்கிட்டு வேண்டுமென்ற அதை அவர் இதுங்கிறாரு. பெண் சிசு கொலை நடக்குது, இன்னமும் தான் நடக்குது, இதுக்கெல்லாம் என்ன சொல்ல வர்றாரு? இன்னொரு ஒரு கொடுமையான கருத்தை சொல்கிறாரு. தன்னுடைய அப்பா வந்து அம்மாவை வந்து அதிகாரமாக நடத்துறது சிறு வயதில் இவர் இருக்கும்போது பாரிசாலன் பார்த்தபோது மனம் வருத்தப்பட்டதான். அப்போ உண்மையாக இருந்திருக்கிறார் பாரிசாலன். தாய் மீது, இந்த பெண் இனத்தின் மீது உண்மையான பற்றுதல் பரிவோடு இருந்திருக்கிறார். இப்போ நினச்சா அதுதான் சரின்னு தோணுதான். எவ்வளோ ஒரு நச்சு கருத்து பாருங்க. அப்புறம் என்ன சொல்கிறாரு, நான் முதல்ல சொன்ன மாதிரி இது மாதிரி எல்லா முடிவும் எடுக்கணும் என்று சொல்லிட்டு இதுக்கு திருக்குறளை அவர் துணைக்கு அழைக்கிறார். பெண்வழி சேரல்ங்கிற அதிகாரத்தில் இருக்குது அப்படின்னு. அது அவர் சொல்கிறது உண்மை, அப்படி தான் இருக்குது. ஆனால் இப்போ அதைத்தான் நம்ம வந்து ஏற்க முடியாது என்று என்று சொல்கிறோம். அதில் சொல்கிறார் பாருங்க, மனை விளைவார் மான் பயன் எய்தார் வினை விளையார் வேண்டா பொருளும் அது. தன் மனையால் விரும்புகிற விரும்புகிறபடி வாழ்கின்றவர், இது புலியூர் தேசிகனோட உரை, சிறந்த அறப்பயன்களையும் அடையார், பொருள் செய்தலுக்கு முற்படுகின்றவர் இகழ்ந்து ஒதுக்கும் ஒரு பொருளாகும். அது மாதிரி நடக்கிறது, அது மாதிரி இது. மனைவியை விரும்பி அவள் சொல்படி நடப்பவர் சிறந்த பயனை அடைய மாட்டார். கடமையை செய்தலை விரும்புகின்றவர் வேண்டா பொருளும் அது. மனைவியை விரும்பி அவள் சொல்லை கேட்டு வாழ்பவர் சிறந்த அறப்பயனை அடைய மாட்டார். செயலாற்ற விரும்புவோர் விரும்பாத இன்பம் அது. சாலமன் பாப்பையா சொன்ன உரை, மூவரதராசனார்.
கலைஞர் கருணா கலைஞர் மு கருணாநிதி ஐயா அவர்கள் சொன்னது, தலைவர் கலைஞர் சொன்ன உரை. கடமையுடன் கூடிய செயல்புரிய கிளம்பியவர்கள் இல்லற சுகத்தை பெரிதென கருதினால் சிறப்பான புகழை பெறமாட்டார்கள். இப்படியெல்லாம் எல்லாத்துலேயுமே அது வந்து பெண்களை முக்கியமாக மனைவியை தான் சொல்லியிருக்கு. இன்னொரு ஒரு கருத்தை இவர் சொல்கிறாரு பாரிசாலன், போருக்கு வந்து கிளம்ப போவேன்னா அந்த பெண் தடுத்தா அதனால் நீங்கள் சும்மா இருந்துட முடியுமா? ஏற்கனவே போரால் விளைகிற ஆபத்துகளை போகிற கொண்டாட்டமாக நம்ம எதிர்கொள்ளக்கூடாதுன்னா அறிவுரை சொல்லி பல வீடியோக்கள்லாம் இவர் போட்டிருக்காரு. அதெல்லாம் நானும் ஆதரிக்கிறேன், அதை நான் பாராட்டுகிறேன் அந்த தம்பியினுடைய அந்த செயலை. இப்போ இப்படி பேசுகிறாரு. நான் தெரியாமல் கேட்குறேன், ஒரு விடுதலை போராட்டத்தை, தமிழீழ போராட்டத்தை பிரபாகரன் தலைவர் பிரபாகரன் நடத்துகிறாருன்னா அதில் சோதியா மகளிர் அணின்னு ஒரு மகளிர் படையே இருந்தது. நிறைய பெண்கள், ஆயிரக்கணக்கான பெண்கள் அதில் பங்கெடுத்துக்கிட்டாங்களே. கவிஞர் காசியானந்தனுடைய தங்கை எவ்வளவு கொடுமைகளுக்கு உள்ளானார். கவிஞர் காசியானந்தனுடைய தம்பி சிவஜெயம் போரிலே மாண்டார் புலிப்படையிலிருந்து. இதெல்லாம் வந்து தமிழ் தேசியவாதியான பாரிசாலனுக்கு தெரியாதா? என்ன சொல்ல வரேன்னா, கவிஞர் காசியானந்தன் எந்த அளவுக்கு துயருற்றாரோ அதே அளவிற்கு சிவமலர் என்பது அந்த அம்மாவினுடைய பெயர். எத்தனையோ துன்பங்களை அனுபவித்தார். அந்த தாயும் தான், காசியானந்தனோட தாய் இறந்த இறுதிச் சடங்குக்கு இவர் கலந்துக்க முடியல. அந்த தாயும் தானே அனுபவித்தார். போருக்கு நேரடியாக வந்து எத்தனை பேர் வந்து போரிட்டிருக்காங்க. எல்லா சுதந்திர போராட்டமும் சரி, மற்ற ஏனைய சமூக போராட்டங்களும் பெண்களுடைய சமமான பங்களிப்பு இல்லாமல் நடந்தேறியதே இல்லை. இதுதான் உண்மை. நம்ம வந்து பெண்வழிச்சேறல் அதிகாரம் குறித்து நமக்கு இருக்கிற கேள்விகள் என்னென்னா, பெண்கள் அழகாக இருந்தால் அவன் வந்து மனை அந்த மனைவி அப்படி அழகாக இருந்தால் கணவனுக்கு வந்து தவறாக தான் நடத்தி தவறாக தான் வழிகோலுவாளா, அப்படி தவறான வழியை காட்டி விடுவாளா? அவளை வந்து அந்த பெண் ஏவல்னுலாம் சொல்கிறாரு. பெண் ஏவல் அந்த அடுத்த அதிகாரத்துலலாம் வருது. இல்லால் கண் இல்லால் கண் தாழ்ந்த இயல்பின்மை எங்கான்றும் நல்லாருள் நாணம் தரும், நல்லவர்களுக்கு மத்தியில் அது நாணத்தை தரும்லாம் சொல்கிறவர். மனையாளை அஞ்சி இல்லாளை அஞ்சி இப்படியே தான் சொல்கிறார். என்னமோ மனைவிங்கிற வந்து அழகாக இருந்துட்டால் கணவனை வந்து அடிமை செய்வா அப்படின்னு எல்லா அழகான பெண்களும் வந்து கெட்டவங்கன்னு சொல்ல வராரா? அது அது எப்படி இது லாஜிக்கே இல்லைன்னா, அப்போ அழகான ஆண்கள் அந்த கணவன்கள் அந்த மாதிரி செய்ய மாட்டாங்களா? பெண்ணேவல் செய்தொழுகும் ஆண்மையின் நாணுடை பெண்ணே பெருமை உடைத்துன்னு இவர் சொல்கிறாரு. இது எப்படி வந்து சரியாக இருக்க முடியும்? பெண் ஏவல் என்று சொல்கிற பொழுது அப்போ வந்து ஒரு ஆண் ஏவல் செய்கிற அந்த கணவன் ஏவல் செய்கிற அந்த செயல் மட்டும் சரியானதா, நியாயமானதா? அதை சிந்திக்க வேண்டாமா? அப்போ இதில் வந்து அந்த பத்து திருக்குறள்லையும் இப்படியே தான் இருக்குது. கணவனுக்காகவே தான் சொல்லப்பட்டிருக்குது, மனைவியை பற்றி இது பண்ணி தான் சொல்லப்பட்டிருக்குது. ஏன் இப்போ இந்த அப்போ மனைவிக்குங்கிற தன்மானம் இருக்கக்கூடாதா? நேரடியாக பட்டிமன்றத்திலே மோகன சுந்தரம் வந்து என் மனைவி ஒரு அறிவு கட்டம் உண்டோம் அப்படின்லாம் பேசியிருக்காரு. அதெல்லாம் யூடியூப்பில் இருக்குது பாருங்கள். அப்போ இவ்வளோ கோடிக்கணக்கான பேர் எங்கெங்கோ தமிழர்கள்லாம் இருக்கிற இடத்துல இந்த வீடியோ போய்கிட்டே இருக்குது. அப்போ அந்த வீட்டுக்குள்ளே தானே இந்த பெண் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாள். இதுக்கு வந்து பதில் சொல்ல முடியுமா? நான் கேட்ட இந்த கேள்விக்கு அவருக்கே நான் நேரடியாக அவருடைய வாட்ஸ்அப் நம்பருக்கே அனுப்பிச்சேன். இந்த கேள்வியெல்லாம் கேட்டேன், இன்னைய வரைக்கும் ஒன்றுமே பதில் இல்லை. அடுத்து முதல் கேட் கேட்டேன், மனைவியினுடைய பேச்சை கேட்டால் ஒருத்தர் கணவன் நாசமாக போயிடுவான் அப்படின்னா கெட்டவங்களா? மனைவிங்கிறவங்க பெண்கள்ங்கிறவங்க கெட்டவங்களா? நான் கேட்டேன் உடனே, கவிஞர் கண்ணதாசன் வந்து அம்மா அப்பா பார்த்து ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சாங்க. அடுத்து ஒரு கல்யாணம் அடுத்து ஒரு கல்யாணம்னு மொத்தம் மூன்று பெண்களை அவர் திருமணம் செய்து கொண்டார். அப்போ அந்த முதல் மனைவியும் மூணாவது கல்யாணம் பண்ணும்போது அந்த ரெண்டு முதல் ரெண்டு மனைவியும் எதிர்த்து நின்றுருப்பாங்களே, அது என்ன? அப்போ அந்த நேரத்தில் அவங்க பேச்சை கேட்காம இருந்தது பெண் வழிச்சேரல் அதிகாரம் படி நியாயமா அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு மட்டும் அவர் சொல்லியிருந்தார், இல்லை இல்லை தன்மானத்தோடு அந்த உறவை விட்டு விலகி விட வேண்டும். தன்மானத்தோடு உறவை விட்டு விலகி விட வேண்டும்னா நான் உடனே அவர்கிட்ட பதில் சொன்னேன், ஏங்க அவர் இத்தனை பிள்ளைங்களை பெற்றிருக்காரு, எங்கே போகிறது? வருமானம் இல்லாதவங்க எப்படி தன்மான போராட்டத்தை செய்ய முடியும்? அதுக்கு தானே வந்து பெண் வந்து பொருளாதார ரீதியாக சுயசார்பு அடையணும்னு நம்ம சொன்னோம். யோசனை செஞ்சு பாருங்கள். அவருக்கு வந்து பதினஞ்சு குழந்தைங்க, விசாலி கண்ணதாசனே சேர்த்து. விசாலி கண்ணதாசன் வந்து ஒரு ஐந்து வயது இருக்கும் பொழுதே வந்து கவியரசர் காலமாகி விடுகிறார். ஆனால் அதுக்கு முன்னால் பதினாலு பிள்ளைங்க இருக்காங்க இல்லையா, இவங்களில் எல்லாருமே வந்து பதினாறு வயசு பதினேழு வயசில் பெண் குழந்தைகளெல்லாம் திருமணம் செஞ்சுட்டாரு. ஆனால் பையனுங்களை மட்டும் படிக்க வச்சு டாக்டரு இன்ஜினியரு ஒவ்வொருத்தரும் நல்ல நல்ல நிலைமையில இருக்காங்க. இப்போ வடபழனிலாம் ஒரு டாக்டர் இருக்கிறார், அவர் கவிஞரோட பிள்ளை. அது நம்ம பாராட்டுறோம், மகிழ்ச்சி அடைகிறோம். ஆனால் அந்த பெண் வாரிசுகள் அப்படிப்பட்ட ஒரு கல்வி நிலைக்கு அவர் உயர்த்தலை. ஏன்னா பெண்கள் குறித்து அவருக்கு இருந்த அவர் மிகப்பெரிய கவிஞர், அவரை குறை சொல்வதாக யாரும் பொருள் கொள்ளக்கூடாது. அதை நான் சொல்லுகிறேன். இதுவும் இது தொடர இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.